ஆதியே துணை.
நமது தெய்வம் அவர்களுடைய திருவருகையும் அவர்கள் பட்ட பாடுகளையும் அவர்கள் எப்படி பேசாத மந்திரத்தை வாக்கு ரூபத்திற்கு கொண்டு வந்து அனந்தருடைய சிரசிலே பதித்து எல்லோரையும் ஆட்கொண்டார்கள் என்ற அந்த அரிய விதத்தையும் எடுத்து பகிர்ந்தார்கள். அதைத் தொடர்ந்து இப்போது சாலை ஐயப்பன் அண்ணா அவர்கள் மாசி மகா மகத்துவத்தினுடைய பாடுகளையும் அதனுடைய வேதத்தில் அதனுடைய நிலைகளையும் எடுத்து இப்போது பகிர்ந்து வருவார்கள்.
உட்காருங்க. பின்பக்கமா வாங்க, அந்த பக்கமா. விண்ணும் மண்ணும் கதிர்மதியும் மின்பனி தாரகையும் மின்பனி தாரகையும் விளங்குவல மலைகளோடன் விரிந்த கோலாகலங்கள் எண்ணமடங்காத சரா சரங்களுயிர் யாவும் சரங்களுயிர் யாவும் இது விதுக்கு இப்படியல் திருந்தர சாகிரைகள் எண்ணகமுள் திருப்பாத மிளங்கும் போதி மலையில் மிளங்கும் போதி மலையில் இருத்தியனை திருத்தி தவ நிறுத்திய சத்குருவாய். இருத்தியனை திருத்தி தவ நிறுத்திய சத்குருவாய். மண்ணடங்கா மண்ணடங்கா பாவியன்றன் மீதிலன்னால் இறங்கி, மீதிலன்னால் இறங்கி மனம் தளிர மனம் தளிர மரபில் வந்த மௌன குரு காப்பே. இங்கு இன்றைய தினம் நம்முடைய மெய்வழி சபையின் முன்னாள் சபைக்கரசர் அவர்கள், நம் தெய்வம் அவர்கள் வான்கன்னி விராட் தவத்தில் ஏகிய பின் மெய்வழி சபையானது பல இடுக்கண்களை சந்தித்து அதிலிருந்து மீண்டு இன்று ஏகோபித்த வண்ணமாய் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்த நேரத்திலே நம் தெய்வம் அவர்கள் வான்கன்னி விராட் தவத்திற்கு ஏகிய நாளாகிய அந்த மாசி மகம் அன்றைய தினத்தை ஒவ்வொரு வருடமும் நம் அனந்தர்குல மக்களும் நன்மன மக்களும் நினைவு கூறும் விதமாக சென்னையிலே மிகவும் பிரம்மாண்டமாக நம்முடைய தெய்வ திருக்குமாரர்களாகிய பெரியண்ணா, சின்னண்ணா மற்றும் செக்ரட்டரிக இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து மிகப்பெரிய விழாவாக நடாத்தி அது இன்றைய தினம் 48வது ஆண்டை எட்டியுள்ளது என்பதை பார்க்கும் பொழுது நம்ம மாமா அவங்க ஜீவப்பிரயாணமானாலும் கூட அந்த பெரும் பணியை சிறப்பாக தன் சிரமே தாங்கி அவருடைய துணைவியார் அக்கா மெய்வழி பாலாமணி அனந்தகி அக்கா அவர்கள், மேலும் இந்த மாசிமக பிரார்த்தனை சபையை நடாத்தி கொண்டிருப்பதை காணும் பொழுது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தா அந்த நேரம் தான் பத்த மாட்டேங்குது. சபையெல்லாம் கூட்டிடுறாங்க, எல்லாம் மக்கள்லாம் வர வச்சிடுறாங்க. ஆனால் பேசுறதுக்கு மட்டும் பார்த்தா முதல்ல சொன்னது அக்கா சொன்னாங்க ஃபோனில், நீ வந்து ஒரு 40 நிமிஷம் எடுத்துக்கப்பா, போன வாட்டி நீ பேசலைன்னு சொல்லி வருத்தப்பட்ட அப்படின்னு சொன்னதுனால சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல, 40 நிமிஷம் வேண்டாம், ஒரு 30 நிமிஷம் கொடுத்தா கூட போதும் அப்படின்னா இங்கே வந்த உடனே தம்பி சொல்றாரு, நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறீங்களா, தோத்திரம் படிக்கிறதுக்கே சரியா போகுது, அப்புறம் என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் சொல்ல வேண்டியதை சுருக்கமாக சொல் என்று சொல்லணும்னு தெய்வ வாக்கியத்தில் இருக்குது. அதையே இப்ப பார்ப்போம். இப்ப இந்த விழா இங்க கொண்டாட வேண்டிய நோக்கம் எதுக்காக அப்படின்னா, மெய்வழி மக்கள் ஒரு ஒரு வாரமோ இல்லை ஒரு ஒரு மாதமோ அந்தந்த பகுதியில் இருக்கிற கிளைச்சபைகளுக்கு போய் தெய்வ வாக்கியங்களை காதுல வாங்கி ஒரு ஒரு நாளும் அதை பற்றி வீட்டில் பேசிக்கிட்டு திருவிழா திருவிழா சாலைக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளுடைய இந்த இக வாழ்க்கையும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு இடையில தெய்வத்தை போய் பிடிக்கணும். பிடிக்கணும்னு சொன்னாக்கா எதுல பிடிக்கணும்? நினைவுல பிடிக்கணும். அந்த நினைவுல சதா தெய்வ நினைவு உராஞ்சனுங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த ஏற்பாடு. இதுக்கு எவ்வளவு செலவாகும்? நம்ம வந்து போறதுன்றது ஒரு பக்கம், இந்த மண்டபத்தை எடுத்து எல்லாம் பசிப்பாடு போட்டு இதெல்லாம் பண்ணி இவ்வளவு தூரம் பாரதூரமா செய்ய வேண்டிய நோக்கம்ன்றது வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக அல்ல. இன்னைக்கு ஒரு நாள் வந்து மக்கள் உட்கார்ந்து இந்த செவிச்சுவையை பருகி அந்த தெய்வ நினைவுல நாள்தோறும் திளைக்கணுங்கிறது தெய்வத்தினுடைய நாட்டம். நாள்கள் தோறும் உலகம் உய்ய நமது நாட்டமே எழுதி வச்சுட்டாங்க. அந்த நாட்டத்தை செயல்படுத்துறதுக்கு தான் இந்த வேலை. இதுக்கு நிறைய பேர் ஒத்துழைச்சிருக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்கும் நாம நன்றி சொல்லிக்கிறோம். இப்ப பதிமறைவு அப்படின்னு திருமெஞ்ஞான குரல்ல 80வது வாக்கியம். அந்த ஒரு வாக்கியத்தை படிச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன். 13 25/12/1971 வெளியானது. பதிமறைவு என்று அடிக்கடி காகபுசண்ட பிரான் அவர்கள் தங்களின் ஜீவ மந்திரத்தில் சொல்லி வருகிறார்களே.
அதை கேட்கும் போது உங்களுக்கு அச்சமாக இருந்ததல்லவா? பதிமறைவு என்று அடிக்கடி காகபுசண்ட பிரான் அவர்கள் தங்களின் ஜீவ மந்திரத்தில் சொல்லி வருகிறார்களே, அதை கேட்கும் போது உங்களுக்கு அச்சமாக இருந்ததல்லவா? ஆம். ஆனால் எமக்கு அச்சமாக இருக்கவில்லை. இன்றைக்குதான் அவர்கள் குறிக்கிறார்கள், இன்னதைத்தான் அவர்கள் குறிக்கிறார்கள் என்று நேற்று இரவுதான் எமக்கு வெளியாச்சு. இன்னதைத்தான் குறிக்கிறார்கள் என்று நேற்று இரவுதான் எமக்கு வெளியாச்சு. கற்பகத்துக்குள் நுழைவதை, அந்த திருமாளிகைக்குள் நுழைவதை தான் பதிமறைவு என்று கூறியுள்ளார்கள். அந்த கற்பக மாளிகை யாருக்கும் எட்டாத ஒரு மறைவான இடம், அடையாளம் இல்லாத இடம், வெடிவு காண முடியாத இடம். அந்த தவோன்னத எல்லையில் அதன் மேல் போய் நின்றோம். உடனே அங்கு இடம் கொடுத்து கொழு கொழு என்று உள்ளே இறங்க மறைந்தோம். அதைத்தான் மறைவு என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த நாள் முதலே எமக்கு பசி என்பது இல்லாமல் போக உணவு தேவையற்றதாக ஆகிவிட்டது. அந்த கற்பக மாளிகையில் நுழைந்ததும், அந்த கற்பக மாளிகையில் நுழைந்ததும் 9 கிரகங்களும் 9 கிரகங்களும் ஏக வியாழனாக மாறிவிட்டன. அப்பத்தான் ஏக வியாழ ராசி என்பது கைவரவாயிற்று. 9 கிரகங்களும் வியாழனாக மாறி கையில் வந்தது. எந்த செம்மலுக்கும் எந்த காலத்தும் இல்லை.
9 கிரகங்களும் வியாழனாக மாறி கையில் வந்தது எந்த செம்மலுக்கும் எந்த காலத்தும் இல்லை, ஈசனுக்கும் இல்லை. ஏனெனில் அந்த மகோன்னத அருந்தலமானது யாரும் எட்ட முடியாத ஒரு மறைவில் இருக்கிறது. ஏனெனில் அந்த மகோன்னத அருந்தலமானது யாரும் எட்ட முடியாத ஒரு மறைவில் இருக்கிறது. அந்த கற்பக மாளிகையில்தான் மூப்பு நீக்கும் வல்லபம் இருக்கிறது. இத இன்னைக்கு நாம கண்காண செயலளவுல நிரூபணையில கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மெய்வழி அத்தியப்பனந்தர் ஜீவ பிரயாணம் ஆனாங்க. அவருக்கு வயசு 100க்கு மேல. ஆனா காலையில அவர் பிம்பத்தை அடக்கம் பண்ணும்போது ஒரு 60 வயசு மதிக்கலாம் அப்படி இருந்தார். அப்ப அந்த வல்லபம் எப்படி வந்ததுன்னு பார்த்தா, அந்த பதிமறைவுங்கிற அந்த எல்லையில போய் நிற்கும் பொழுது இந்த வாக்கியத்துல நம்ம தெய்வம் உத்தரவிடுறாங்க, மூப்பு நீக்கும் வல்லபம் இருக்கிறது. அந்த வல்லபத்தை யாருக்கு கொடுக்குறாங்க தெய்வம்? நமக்கு தான். அதை பெற வேண்டிய மக்கள் நீங்கள் தான் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இனாமா கொடுக்குறாங்க. ஏனெனில் அந்த மகோன்னத அருந்தலமானது யாரும் எட்ட முடியாத ஒரு மறைவில் இருக்கிறது. அந்த கற்பக மாளிகையில் தான் மூப்பு நீக்கும் வல்லபம் இருக்கிறது. கையில் உள்ள 5 விரல்களும் வேறு வேறாக இருந்தாலும் ஒரே நோக்கோடு எப்படி ஒரு வேலையை செய்கின்றனவோ அப்படியே 9 கிரகங்களும் ஒருமுக நோக்கோடு ஏக வியாழனாக ஆகி செயல்பட நிற்கின்றன. 9 கிரகங்களும் ஒருமுக நோக்கோடு ஏக வியாழனாக ஆகி செயல்பட நிற்கின்றன. இன்னும் ஒரு முதல் மாணாக்கன் எவ்வாறு தன் ஆசானின் ஏவலை குறிப்புணர்ந்து செய்ய நிற்பானோ அவ்வாறே அவைகளும் குறிப்புணர்ந்து எம் ஏவலை செய்ய நிற்கின்றன. முன்னே நாம் சொல்லி செய்த செயல் இப்போது சொல்லாமலேயே அவைகளால் செய்து முடிக்கப் பெறுகிறது.
கூர்மதி கொண்டு கவனிக்கவர்களின் நினைவில்தான் இந்த ஆச்சரியம் அன்பேறி பூத்து நிற்கும் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள். மேலும் ஆதி மான்மியத்திலே இப்போ மாமா சொன்னாரு, வந்த குருவெல்லாம் வந்து மௌன குரு, தெய்வம்தான் பேசும் குரு. நிஜம். தவன துவச மௌன ராகமாம் கவன காவிய, தவன துவச மௌன ராகமாம் கவன காவிய, ஐவழி விளைவின் அப்பாலாகிய செய்வழி காட்டி உய்வழி கூட்டும் மெய்வழி ஒன்றே வாழி இவ்வழியே என்று கூறி இந்த 48வது மாசிமக பிரார்த்தனை சபையிலே எனக்கு முத்திப்பேருரையாற்ற ஒப்புதல் அளித்த மெய்வழி பாலாமணி அக்கா அவர்களுக்கு என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த மகாமக சபையிலே இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு அதிகமா பேசலாம். ரொம்ப பேசுறதில்ல, ரொம்ப பேசுறான்னு அது கிடையாது, தெய்வத்தை பத்தி அதிகமா பேசுறான். இவன் ரொம்ப பேசுறான்னு அது இல்லை, தெய்வத்தை பத்தி அதிகமா பேசலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
சைடில் சுவிட்ச் இருக்குது.
அறியாமை அறிய வைத்து, அறியாமை அறிய வைத்து, அந்த நாயனை திரட்டி பிறப்பித்து, ஆறும் தெரியாமை தெரிய வைத்து, திரளிருளை தெரிந்த தேசிகேன்றார்.
போதும்.
பெரியானை பெரியானை ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே, சரியான சரிநிலையில் என்னையே தேற்றி வைத்த சாலை வாழ்வே.
சாலை ஐயப்பன் அண்ணா அவர்கள் பதிமறைவு என்ற திருவாக்கியத்தை மேற்கோள் காட்டி தெய்வம் அவருடைய வாக்கியத்தை பகிர்ந்தார்கள். அதில் குறிப்பாக மூப்பு நீக்கும் வல்லபம் என்ற ஒரு கருத்தினை அழுத்தி நினைவூட்டினார்கள். எல்லோருமே பிறந்தவர்கள் எல்லோருமே மூப்பை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது உலகத்தில் மரணம், நமக்கு தெய்வம் கொடுக்குற பரிசு அடக்கம். அதிலும் மூப்பு நீக்குவது என்பது இது வரைக்கும் உலகத்தில் யாருடைய காதுக்குமே கேட்டிருக்காது அந்த வார்த்தை. அதை பற்றி அண்ணா அவங்க பகிர்ந்தாங்க தெய்வ வாக்கியத்திலிருந்து. அண்ணாவுக்கு நமஸ்காரம். இப்போது நிகழ்ச்சி தொடர்ச்சியாக மாசிமகம் சபை என்றாலே அக்கா அவர்கள் வந்து நூல் வெளியிடுவார்கள். அந்த வகையில் இந்த சபையில கல்கி அவதாரத்தின் அற்புத செயல்கள் என்ற நூலினை தொகுத்து மெய்வழி செந்தாமரை அனந்தர் அண்ணா அவர்கள் வெளியிட்டு அது குறித்து ஒரு சில கருத்துக்கள் பகிர்வார்கள். நூல் வெளியீடு மெய்வழி செந்தாமரை அனந்தர் அண்ணா அவர்கள். முதல் பிரதியை பெற்றுக்கொள்பவர்கள் மெய்வழி செல்வராஜ் அனந்தர் அண்ணா அவர்கள், சாலை நிறைமதி அழகன் அண்ணா அவர்கள். நமஸ்காரம் பண்ணுவாங்க. கல்கியின் அருள் அற்புத செயல்கள் என்ற நூல் தொகுப்பை மெய்வழி செந்தாமரை அனந்தர் அண்ணா அவர்கள் வெளியிடுகிறார்கள். முதல் பிரதியை மெய்வழி செல்வராஜ் அனந்தர் அண்ணா அவர்களும் சாலை நிறைமதி அழகன் அண்ணா அவர்கள் மற்றும் அனந்தாதி தேவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். நூலை வெளியிட்டு இப்போது மெய்வழி செந்தாமரை அனந்தர் அண்ணா அவர்கள் கல்கியின் அருள் அற்புத செயல்கள் என்ற நூல் குறித்து நமக்கு எடுத்துரைப்பார்கள். நமஸ்காரம்.
மைக் ஒர்க் பண்ணுதா?